அட இங்கே பாருங்கள், நம்ம வயலுக்கு பைப் வச்சு டேரெக்டாக தண்ணி பாய்ச்சும் போது தண்ணி எங்கே போய் விழுதோ அந்த இடத்துல வந்து ஒரு பள்ளமாக உருவாயிருங்க. அந்த மாதிரி வரக்கூடாதுன்ட்டு எவ்வளோ சூப்பராக கூடையை வச்சு தண்ணி அழகாக பாய்ச்சுறாங்க பாருங்களேன், பள்ளம் வராமல் வேறு லெவல். செடி வகை பயிர்களை பந்தல் போகிறதுக்கு இவங்க பாருங்கள் இந்த டூலை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாக வந்து சரடை கட்டுறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. மல்ச்சிங் ஷீட்டில் செடியில் நடுறதுக்கு தேவையான ஹோல்ஸை சரியான இடைவெளியில் போடுறதுக்கு எவ்வளோ சூப்பராக ஒரு ஸ்டிக்கை வச்சு எவ்வளோ அழகாக வந்து மெஷர் பண்ணி ஹோல்ஸ் போட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலான ஒரு ஐடியாங்க இது. இன்னும் நீங்கள் உரத்தை போடுறதுக்கு பக்கெட்லேயே அன்னக்குடியில் சுமந்துட்டு போயிட்டு கஷ்டப்பட்டு உரம் போட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ பிரமாதமாக நம்ம உரப்பையே கட் பண்ணி அதே பாருங்கள் ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ சூப்பராக அதிலே உரத்தை கொட்டிட்டு எவ்வளோ அழகாக விசிட்டே போகிறாருன்னு வேறு லெவலான ஐடியாங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். மண்ணை கொத்துறதுக்கு நிலத்தை உழுறது ஆளுங்க கிடைக்க மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பவர் டில்லர் மிஷின் மட்டும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா போதுங்க. இதை ஆப்ரேட் பண்ணி நீங்களே வந்து சுலபமாக நிலத்தை உழுதுக்கலாம். எந்த அளவுக்கு வந்து ஆயமாகவும் வந்து சூப்பராக நிலத்தை உழுகுதுன்னு பாருங்களேன். டிராக்டரே தேவைப்படாதுங்க, சூப்பராக இருக்குல்ல. நம்ம டிராக்டர்லாம் சேத்துல மாட்டுச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த வீடியோவில் பாருங்களேன், இவங்க மரக்கட்டையை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து வெளியே எடுக்கிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க. இந்த ஒரு ஐடியா நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் ஆகுங்க. நார்மலாக அடிக்கிற ஸ்ப்ரே மிஷினை பயன்படுத்தி மர வகை பயிர்கள்லாம் மருந்து அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் இந்த ஒரு மிஷினை டிராக்டர் அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ பிரமாதமாக ஸ்ப்ரே பண்ணிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க. வீடு தோட்டங்களில் மரத்துல இருந்து கீழே வந்துக்கூடிய இலைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்களேன், அந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக ஃப்ராக்ஷன் ஆஃப் டைமில் வந்து ரிமூவ் பண்ணுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்ல.
களைக்கொல்லி மருந்தை செடி மேலே படம் அடிக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ பிரமாதமாக கேனை கட் பண்ணிட்டு நாசல் இன்சர்ட் பண்ணி எவ்வளோ அழகாக செடி மேலே படம் அடிச்சுட்டு வராங்கன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா.
நீங்கள் பாருங்கள், கேரட்டை அறுவடை பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக வண்டி லோடு ஏற்றுறாங்கன்ட்டு. அறுவடை பண்ண கேரட்லாம் ஒரு ட்ரேயில் வந்து எடுத்து வச்சுட்டு வண்டி மூவ் ஆகி போக போக ஒவ்வொரு ட்ரே எடுத்து மேலே மேலே ஏற்றிட்டே இருக்காங்க பாருங்களேன். வேறு லெவலுங்க. ஆனால் இங்கே பாருங்கள், அறுவடை பண்ண மக்காச்சோளத்தெல்லாம் எவ்வளோ பிரமாதமாக இந்த ஒரு கன்வேயர் பெல்ட் மூலமாக வண்டிக்கு சுலபமாக லோடு ஏற்றுறாங்கன்ட்டு. நம்ம நார்மலாக வந்து லோடு ஏற்றினா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஏற்றுனா நம்ம சுலபமாக ஏற்றிக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா. இப்போல்லாம் கூலி ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு பவர் டில்லர் மிஷின் மட்டும் வாங்கிட்டுனா போதுங்க, நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய களைகளை நம்மளே சுலபமாக வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்கு பாருங்களேன் இந்த ஒரு மிஷின். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பழமொழியெல்லாம் இருக்குங்க. நம்மளாம் நெல் தூத்துறோம்னா காற்றடிச்சா மட்டும் தாங்க முடியும். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், காற்றடிக்கலாலும் பரவாயில்லைங்க, நாங்களே வந்து காற்றடிப்போம்னு எவ்வளோ சூப்பராக தார்பாயை வச்சு தூத்துறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்ல இந்த ஒரு ஐடியா. அடடா, நம்மளாம் பயிருக்கு மருந்து அடிக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்போங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக டிராக்டரோட டயரை மாடிஃபை பண்ணி செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் டிராக்டரை ஓட்டிட்டு டிராக்டரில் ஸ்ப்ரே மிஷினை வச்சபடி எவ்வளோ அழகாக வந்து மருந்து அடிச்சுட்டே போகிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குது. தோட்டத்தில் வரக்கூடிய பறவைங்க எல்லாம் விரட்டுறதுக்கு இந்த விவசாயி பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக ஒரு ஒலி எழுப்புற மாதிரி சூப்பராக ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருக்காருன்ட்டு. இது மூலமாக ஆட்டோமேட்டிக்காக சவுண்டு போட்டுட்டே இருக்கும். வேறு லெவலில் இருக்குல்லங்க. அடே எங்கள் அப்பா, வேறு லெவலில் ஒரு மிஷின் இது. எவ்வளோ பிரமாதமாக ஆப்பிள் மரத்துலேருந்து பழங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் எவ்வளோ சூப்பராக இலைகளை மட்டும் கட் பண்ணி போடுதுன்னு பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல இந்த ஒரு மிஷின்.
செடிகளை நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு உடன் ஹேண்டல் டிப்பருங்க. இதை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக குழி எடுத்து செடிகள் நடவு பண்ணி நாற்று நடவு பண்ணுறதுக்கும் வந்து நடவு பண்ணிக்கலாங்க.
உண்மையிலே யூஸ்ஃபுல்லான ஒரு அக்ரிகல்ச்சர் டூலுங்க. நம்ம வீட்டு தோட்டங்களுக்கும் அதை பயன்படுத்திக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டங்களுக்கு ஓசை பிடிச்சிட்டு தண்ணி பாய்ச்சுனா கொண்டாந்து கை வலிக்குன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக டேபிள் ஃபேனில் ஓசை கனெக்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக வந்து ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலுங்க.
உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு கூலி ஆள்லாம் கிடைக்க மாட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் வாங்கிட்டா போதுங்க. நீங்களே சுலபமாக உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க இந்த ஒரு மிஷின். இது என்னங்க விவசாயிக்கு வந்த சோதனை. இங்கே பாருங்கள், ரொட்டவேட்டர் வந்து டயரை கிழிச்சிட்டு இருக்குங்க. வண்டி மூவும் பண்ண முடியல, டயர்லேருந்து ரொட்டவேட்டர் எடுக்கவும் முடியலங்க. ரொம்ப கஷ்டம் விவசாயம் பண்ணுறதுலாம். மாடியில் காய வச்ச மக்காச்சோளத்தெல்லாம் மூட்டை பிடிச்சி கீழே கொண்டு வந்திருந்தா ரொம்ப நேரம் ஆகும்னு எவ்வளோ பிரமாதமாக ஒரு தகரத்தை வச்சு எவ்வளோ அழகாக கீழே இறக்குறது மட்டும் இல்லாமல் மிஷின்லேயே டேரெக்டாக கொட்டி எவ்வளோ சூப்பராக வந்து மக்காச்சோளத்தை உடச்செடுக்கிறாங்க பாருங்களேன். வேறு லெவல் ஐடியாங்க இதெல்லாம். டேங்கப்பா, மண்ணை கொத்துறதுக்கு எவ்வளோ சூப்பராக கம்பியை பயன்படுத்தி ஒரு டூலை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதை பயன்படுத்தி கால் மூலமாக ஏற்றி எவ்வளோ சூப்பராக வந்து மண்ணை கொத்திட்டே வராங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு டூல். நம்ம ஊர்லலாம் நெல் அறுவடை பண்ணுறதுக்கு அருவா வச்சு ஒவ்வொரு நெல் பயிராக வந்து கட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இவங்க எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைமில் மூணு நாலு நெல் பயிரை இந்த ஒரு டூலை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணுறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு டூல். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய விதைகளை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினில் நம்ம விதைகளை கொட்டிட்டு இழுத்துட்டு போகிறது மூலமாகவே சுலபமாக வந்து விதைகள் நடவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அழகாக வந்து மண்ணை கிளறி விட்டே வருது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின்.
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டான வாட்டர் கேனை தூக்கி போடாதீங்க. அதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து செடி வளர்க்குறதுக்கு தேவையான ஒரு தொட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடுக்குமே வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குல்ல இந்த ஒரு ஐடியா. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போலாம் கூலி ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் வாங்கிட்டா போதுங்க. நம்ம வெங்காய பயிர்களுக்கு இடையில வரக்கூடிய களைகளும் ரிமூவ் பண்ணிவிட்டு சேம் டைமில் நிலத்தையும் உழுதுக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின். இனி கேழ்வரகு மாதிரியான தானியங்கள்லாம் ஜலிக்கிறதுக்கு கஷ்டப்படுற வேலையே இல்லைங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜலிக்கிற மாதிரி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்கன்ட்டு இதை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து ஜலிச்சுட்டு வராங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குல்லங்க. நம்ம ஊரில் உருளைக்கிழங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சபடி நடவு பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினில் உட்காந்தபடி சூப்பராக உருளைக்கிழங்கு எடுத்து வைக்கிறது மூலமாகவே நடவு பண்ணிட்டே வராங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு மிஷின்.
அடேங்கப்பா, நம்ம நிறைய விதமாக நெல் அறுவடை பண்ணுற மிஷின்லாம் பார்த்துருப்போங்க. ஆனால் இந்த மிஷின் பாருங்களேன் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு. இதை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்குங்க இந்த ஒரு மிஷின்.
நம்ம ஊரில் கரும்பு விவசாயம் பண்ணுறதுக்கும் வெளிநாட்டில் கரும்பு விவசாயம் பண்ணுறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். நம்ம ஊர்லாம் கரும்பு நடவு பண்ணாலே களை வந்து அதிகமாக வருங்க. அந்த மாதிரி களை முளைக்காமல் இருக்கிறதுக்கு வெளிநாட்டிலாம் பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக இந்த ஒரு மல்ச்சிங் சீட்டை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து போட்டுட்டே வராங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு டெக்னிக். நிலத்தை உழுகிறதுக்கு என்னதான் டிராக்டர் பவர் நிறைய மிஷின்லாம் வந்தாலும் இந்த மாதிரி வளர்ந்துருக்கக்கூடிய பயிரெலாம் அதெல்லாம் பயன்படுத்தி உழுக முடியாதுங்க. அந்த மாதிரி டைமில் எவ்வளோ சூப்பராக வந்து மாடை வச்சு உழுதுகிட்டே போகிறாருன்னு பாருங்களேன். வேறு லெவலுங்க. விவசாயத்தில் டெக்னாலஜி எந்த அளவு டெவலப் ஆகிட்டே வந்து பாருங்கள். நம்ம ஊர்லாம் நாற்றுகளை கீழே குனிஞ்சபடி கஷ்டப்பட்டு நடவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஒரு மிஷினில் உட்காந்தபடியே நாற்றுகளை எடுத்து வைக்கிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக வந்து நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு.
என்னடா முட்டைக்கோசை தோட்டத்தில் அறுவடை பண்ணி எவ்வளோ பிரமாதமாக வண்டிக்கு லோடு ஏற்றி அழகாக அடுக்கி வைக்கிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு.